விஸ்வாமித்திர முனிவர். இப்படி விஸ்வாமித்திர முனிவர் நம்ம இந்தியாவில் இயேசுவை பத்தி மீட்பின் செய்தியை, இவர் தான் கடவுள் அப்படின்னு அந்த மீட்பின் செய்தியை, இயேசு கிறிஸ்துவ இந்த இந்தியாவுக்கு வட மாநில சைடில் அறிவிச்சிட்டு வரும்பொழுது, இப்ப எப்படி நம்ம கிறிஸ்துவங்களுக்கு விரோதமாக பல பல பேர் எழும்பி கிறிஸ்துவ அறிவிக்க கூடாது, சபையை அடிக்கிறாங்க, நொறுக்குறாங்க, ஊழியக்காரர்களை கொலை செய்யறாங்க, ஜெயில போட்டு அடிக்கிறாங்க, இல்லாத பொல்லாதெல்லாம் பழி போட்டு அவங்கள வந்து கோர்ட்ல கொண்டு போய் நிக்க வைக்கிறாங்க. இப்ப எப்படி இருக்குதோ, இப்ப எப்படி ஆக்ரோஷமா இருக்கிறாங்களோ, அதை விட பன்மடங்கு விஸ்வாமித்திர முனிவர் இயேசு கிறிஸ்துவை பத்தி நம்ம இந்தியாவில் நற்செய்தி அறிவிக்கும் போது அந்த எதிர்ப்பு அவருக்கும் இருந்திருக்குது. அவரையும் பல முறை உபத்திரப்படுத்திருக்கிறாங்க. பல முறை காட்மண்ட் அப்படின்ற இடத்துல கூட அவர் போய் நிறைய வடமாநில சைடு, திபெத்து, வட காட்மண்ட்டு, நிறைய நேபாளம், அந்த வட மாநிலம் இமயமலை சுத்தில இருக்கிற அந்த இடங்கள்ல நற்செய்தி முதன் முதல்ல அறிவிச்சவர் விஸ்வாமித்திர முனிவர் தான். விஸ்வாமித்திர முனிவர் தான். இந்த மாதிரி இவன் சொன்னா கேட்க மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எரமாட்டு தோலை உரிச்சு அந்த எரமாட்டு தோல்ல இவரை வச்சு தச்சு சாக்கு பையில போட்டு இவரை மூட்டை கட்டி கங்கை நதியில விசிறி அடிச்சிட்டாங்க. விஸ்வாமித்திர முனிவரை கங்கை நதியில சாக்கு பையில கட்டி கங்கை நதியில விசிறி அடிச்சிட்டாங்க. அவர் அந்த சாக்கு பையிலே இருந்து, ஏன்னா எரமாட்டு தோலை மேல போத்தி மூச்சு வராத மாதிரி தச்சு அதை அப்புறம் சாக்கு பையில வச்சு மூட்டை மாதிரி கட்டி கங்கை நதியில விசிறி அடிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக முதன் முதலில் தன் ஜீவனை விட்ட மறை சாட்சி யார் அப்படின்னா விஸ்வாமித்திர முனிவர் தான் முதல் மறை சாட்சி நம்ம இந்தியாவில். ஸோ அவருடைய சீடர்கள் நிறைய பேர் பெருகிட்டாங்க. ஸோ டைம் இருந்துச்சுனாக்கா இன்னொரு வீடியோவில்.